ஹாய் ஒருவன். ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னா, நல்லாவே நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். என்னன்னா, ஆறாம் தேதி நமக்கு எல்லாத்துக்கும் ஸ்கூல் திறக்கிறாங்க இல்லையா? இப்போ திடுக்கிடும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ்னா, நானே இப்போ யூடியூப்ல தான் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து டிவியில பார்த்து சொன்னாங்க நியூஸ்ல. என்னன்னா, அஃபீஷியலா வரல, நல்லா கேட்டுக்கோங்க, அஃபீஷியலா வரல. ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதாவது ரெண்டாவது வாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கணும். ரெண்டாவது வாரம் கூட சொல்லலை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூனோட பாதியிலிருந்து திறங்க, மந்தோட பாதினா என்ன, பதினஞ்சாம் தேதிக்கு மேல திறங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? பாமக நிறுவனர் வந்து ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஏன்னா, இந்த பசங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த வெக்கேஷன்ல வந்து ஆல்ரெடி வந்து சூரியன் வந்து சுட்டெரிக்குது. இப்போ வர மழை வந்துச்சு, இருந்தாலும் அந்த சூரியன் வந்து சுட்டெரிக்குது. ஸோ அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து வைக்கக்கூடாதுன்னு வலியுறுத்துறாரு. ஸோ இது எப்படி அரசாங்கம் வந்து பார்க்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு போர்ஷன்ஸ் நடத்த வேண்டியது இருக்கு. பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா அடுத்த வருஷம். ஸோ சீக்கிரமா, ஏன்னா ஸ்பெஷல் கிளாஸும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆறாம் தேதி டென்த் லெவன்த் டுவெல்த்தை வர சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நைன்த்து முடி வேணும்னா லீவ் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனா இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோடை வெப்பத்தினால வந்து ஒரு பத்து பேர் இறந்துட்டாங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல. பட் இது வந்து அபிஷியலா வந்த நியூஸ் தான். ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லல, ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல, மக்கள் மக்கள் சொல்ல, மக்களை சொல்றேன் சரிங்களா? ஸோ அதனால இதுக்கெல்லாம் பயப்பட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப ஸ்கூல் திறக்கக்கூடாதுன்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. இது வந்து அபிஷியலா வந்த நியூஸ் தான். பட் ஆனா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அபிஷியலா பதினஞ்சாம் தேதின்னு வரல. நல்லா கேட்டுக்கோங்க, இப்போதைக்கு ஆறாம் தேதி தான், பதினஞ்சாம் தேதி நியூஸ் வரல. ரெண்டாவது வாரம் ஜூன் செகண்ட் வீக், அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு மேல வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அவர் கோரிக்கை வச்சிருக்கிறார். இது எப்படி அரசாங்கம் கொண்டு போக போகுது, பள்ளிக்கல்வித்துறை எப்படி வந்து இது ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட் என்னன்னு நான் சொல்லிடுறேன். வேணும்னா டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு திறக்கலாம். ஏன்னா வந்து பப்ளிக் எக்ஸாம், ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி திறக்க தப்பு இல்லை. இல்ல ஒரு வாரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே திறந்துக்கலாம். ஏன்னா வெயிலோட சுட்டெரிப்பு கொஞ்சம் இருக்குங்க, தாக்கமெல்லாம் இருக்கு. அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு வெப்பம் தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையும் தான். டென்த் லெவன்த் டுவெல்த் வேணா முன்னாடி திறக்கலாம், வாய்ப்பு இருக்கு, அது தெரியல. பட் என்னுடைய பர்சனல் ரெக்வஸ்ட் அதுதான். கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணணும். அண்ட் நம்மளுடைய பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னது வந்து கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். இது கவர்மெண்ட் எப்படி பார்க்க போகுதுன்னு தெரியல. இன்னும் அபிஷியலா நமக்கு வரல. இப்போதைக்கு ஜூன் ஆறு தான் ஸ்கூலு, ரெண்டாவது வாரம் திறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்க்கலாம் சரிங்களா? நீங்களே அந்த நியூஸ்ல பாருங்க. நான் நியூஸ் எயிட்டின் நினைக்கிறேன், ஏதோ ஒரு சேனல்ல தான் பார்த்தேன். ஸோ thank you, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டுவெல்த்துக்கு, டென்த்துக்கு, லெவன்த்து, டுவெல்த்துக்கு எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும் நம்ம சேனலை. ஏன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த அகாடமி இயர்ல நம்ம தான் அப்படிங்கிறது காட்டுவோம். ஏன்னா நம்ம நல்ல மார்க் எடுக்கணும் இல்லையா? கண்டிப்பா நம்ம சேனல் உறுதுணையா இருக்கும். Thank you.